Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். புரட்டாசி சனிக்கிழமைங்க, ஆவலோடு எதிர்பார்த்த புரட்டாசி முதல் சனிக்கிழமை 20/9/2025 அன்னைக்கு வருது. ஒரு பெரிய பியூட்டி என்ன தெரியுமா? பூர நட்சத்திரத்துல வருது. 10 மணிக்கு பூர ஆரம்பம். எப்ப நீங்க தழுவு போடணும் பெருமாளுக்கு, அதுதான் இப்ப நான் சொல்ல போறேன். தழுவு எப்படி போடணும், எப்ப போடணும், அதனால நமக்கு என்ன என்ன கிடைக்கும். வருஷா வருஷம் போட்டுட்டு இருக்கோம் தழுவு. தழுவு போறதை பத்தி எல்லாம் தெரியுங்க எனக்கு, அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் தழுவு. ஆனா இந்த வருஷம் இந்த பூரம் சேர்ந்து இருக்கு இல்லையா, அப்ப எப்படி நம்ம தழுவு போடணும், ஏன் அப்படின்னு சொல்றேன். ஆண்டாளுடைய நட்சத்திரம் பூரம். அந்த பூரத்துல இந்த சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை வருது. இந்த பூரத்துல முதல் சனிக்கிழமையில நம்ம வந்து தழுவு போட்டா என்ன நன்மை கிடைக்கும்? தழுவு போடுறதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. மாவு இடிச்சு அந்த மாவை பிசைஞ்சு அழகா குழி பண்ணி அதுல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி 7:30 9 ராகுகாலம், ராகுகாலத்துக்கு அப்புறம் பண்ணுவோம். 10 மணிக்கு பண்ணுங்க. விளக்கேற்றி எல்லாம் வச்சிருப்போம். தூப தீபம் எல்லாமே இருக்கும், பஞ்சபாத்திர உத்திரணி இருக்கும், பூ இருக்கும், எல்லாம் இருக்கும். இந்த வருஷம் பூர நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால நம்ம ஆண்டாளையும் கொண்டு வந்து சேர்த்துக்கிறோம். ஆண்டாளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? அக்கார அடிசல். நீங்க பண்ணக்கூடிய அந்த பாயசம், வெல்லம் போட்டு பாயசம் பண்ணுங்க. ஆண்டாளுக்காக வெல்லம் போட்டு பாயசம் பண்ணுங்க, வச்சிருங்க. நைவேத்தியத்துக்கு வைங்க. நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு இந்த பூரத்துல இந்த முதல் சனிக்கிழமை சம்பவிக்கிற இந்த பூர நட்சத்திரத்துல நீங்க தழுவு போட்டா கல்யாணம் நடக்கும். உங்க வீட்டுல கல்யாணம் ஆகாம யாராவது இருக்காங்கன்னா அவங்கள வந்து கலந்துக்க சொல்லுங்க. சரி, அக்கம் பக்கத்துல இருக்காங்க, அவங்க முதல் சனிக்கிழமை போட மாட்டாங்க தழுவு, மூணாவது சனிக்கிழமை போடுவாங்க. இல்ல அவங்க வீட்டுல தழுவு போடுற வழக்கமே கிடையாது. அவங்க வீட்டுல கல்யாணம் ஆகாம 2 பேர் இருக்காங்க, அண்ணன் தம்பி 2 பேருக்கும் கல்யாணம் ஆகல, இல்ல அக்கா தங்க 2 பேருக்கு கல்யாணம் ஆகல, இல்ல அண்ணன் தங்க கல்யாணம் ஆகல, யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, யாரெல்லாம் இந்த சனிக்கிழமை தழுவு போடலையோ அவங்கள தயவு செஞ்சு இன்வைட் பண்ணுங்க உங்க வீட்டுக்கு வாங்க. இந்த வாரம் முதல் சனிக்கிழமை பூர நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. 10 மணிக்கு பூரம் ஆரம்பம். எங்க வீட்டுல 10 மணிக்கு தழுவு போடுறோம், வந்து கலந்துக்கோங்க, தப்பு இல்லையே.
எங்க வீட்டுல கல்யாணம் ஆயிடுச்சுங்க, பரவாயில்ல, குழந்தை பாக்கியம் இருக்கா? இல்ல, அதுக்கு வேண்டிக்கங்க, ஆண்டாள்கிட்ட வேண்டிட்டு பண்ணுங்க. அக்கம் பக்கத்துல பாருங்க. இல்ல எங்க சொந்தக்காரங்க ஊர்ல இருக்காங்க, அவங்க இந்த தழுவு போறதெல்லாம் கிடையாதுங்க, அவங்களுக்காக வேண்டிக்கோங்க. இந்த முதல் சனிக்கிழமை நீங்க தழுவு போடுறதுல என்னென்ன நன்மைகள் நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பூர நட்சத்திரத்துல இருக்கிறதுனால ஆண்டாளுடைய அனுகிரகமும் ஆண்டாளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டா? அதுக்கு அடுத்தது, இந்த பூரத்துல தழுவு போடுறதுனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மூன்றாவது, குழந்தை பாக்கியம் இல்ல, ரொம்ப வருஷமா ட்ரை பண்றேன், ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன், குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே, அவங்க வாங்க, அவங்கள கூப்பிடுங்க, அவங்களுக்காக நீங்க உங்க வீட்டுல போடுங்க. அதுக்கு அடுத்தது, எங்க வீட்டுல அந்த மாதிரி போட்டு பழக்கம் இல்லை, ஆனா எனக்கு பண்ணணும்னு ஆசையா இருக்கு, என்ன பண்ணலாம்? இல்லாத வழக்கத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதை ஒரு வழக்கமாக நீங்க செய்யாம ஒரு ஆசைக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி தரேன். தழுவு போடல, எங்க வீட்டுல தழுவு பழக்கம் கிடையாது, ஆனா எனக்கு வெங்கடாஜலபதி ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் முதல் சனிக்கிழமையே பண்ணிடுங்க. என்ன பண்ணலாம்? அந்த ஆசைக்கு நீங்க என்ன பண்ணலாம்? ஒண்ணும் பண்ணாதீங்க. காலங்காத்தால குளிச்சுட்டு, இந்த மாவு பழக்கம்லாம் கிடையாது, அதெல்லாம் வேண்டாம். குளிச்சுட்டு நல்ல ஒரு சமையல் பண்ணுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காதீங்க. அருமையான சமையல், சாம்பார், பச்சரிசி சாதம், பச்சரிசியில சாதம் பண்ணி சாம்பார், ரசம், கூட்டு பொரியல், கூட்டு பொரியல், முடிஞ்சா தயிர் வடை, பாயசம், அப்பளம், இது நல்லா பண்ணிக்கோங்க. செஞ்சுட்டு தளிகெல்லாம் முடிஞ்சோடனே 10 மணிக்கு, அதாவது தழுவு போடுற பழக்கம் இல்லாதவங்களுக்கு சொல்றேன், இருக்கிறவங்க நீங்க எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணுங்க. ஆனா 10 மணிக்கு பண்ணுங்க. தழுவு போடுறவங்க வழக்கம் இல்லாதவங்கெல்லாம் 1ஆம் சனிக்கிழமை பண்ணுங்க, இல்ல 3வது சனிக்கிழமை பண்ணுங்க. 1வது சனிக்கிழமை பண்ணா ரொம்ப விசேஷம். பூர நட்சத்திரம் சேர்ந்திருக்கு. எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு பெண்கள் இருக்காங்க, கல்யாணம் ஆக மாட்டேங்குதுங்கிறவங்க இப்ப பண்ணுங்க. 3வது சனிக்கிழமைக்கு பதிலா இப்ப செய்யுங்க. யாருக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க வீட்டுல தழுவு வழக்கம் கிடையாது, ஆனா தழுவு போடணும்னு ஆசையா இருக்கு, பூர நட்சத்திரம் வந்திருக்குன்னு சொல்றீங்க, கல்யாணம் ஆகும்னு சொல்றீங்க, குழந்தை பிறக்கும்னு சொல்றீங்க, எங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்காங்க, நான் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். எப்படி பண்ணணுங்கிறது சொல்லிட்டேன். நல்ல தளிகை, அதாவது தளிகைனா நல்ல சமையல் 10 மணிக்கு பண்ணுங்க. 10 மணிக்கு கொண்டு வந்து வச்சிருங்க. நெய்வேத்தியம் முன்னாடியே பண்ணிடுங்க. 10 மணிக்கு நெய்வேத்தியம் பண்றதுக்கு எல்லாம் ரெடியா வைங்க. பூஜை பண்ண போறீங்க, உக்காந்துக்கோங்க. உக்காந்துட்டு ரோஜா பூக்கள் இருக்கு இல்லையா, ரோஜா பூக்கள் வாங்கி வைங்க.
சீனிவாசரை நினைச்சு, திருப்பதி ஏழுமலையான நினைச்சு இந்த பூஜையை நீங்க ஆரம்பிக்கிறீங்க. எப்படி தெரியுமா? தமிழ் தான். நான் எங்க வீட்டுல இந்த தழுவு போடுற வழக்கம் கிடையாது. இருந்தாலும் ஸ்ரீனிவாசருக்காக ஏழுமலையான மனசுல நினைச்சு எங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும். குழந்தைன்னா பெரியவா இருந்தாலும் அப்பா அம்மாக்கு குழந்தை தானே, அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிண்டு எங்க வீட்டுல தழுவு போடுற பழக்கம் கிடையாது. ஆனால் பூர நட்சத்திரத்தோட சேர்ந்து வந்திருக்கு. பூர நட்சத்திரத்துல இது பண்ணா கல்யாணம் ஆகும் ஒரு ஐதீகம் இருக்கிறதுனால நான் இதை வெங்கடாஜலபதிக்கு வேண்டிட்டு பண்றேன்னு விரதம் இருங்க. அன்னைக்கு இந்த நைவேத்தியம் பண்ண பிரசாதத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு நைட் எதுவும் சாப்பிடாம இருங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகும். என்ன பூஜை பண்ணணும், இந்த பூஜையில நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, வெங்கடாஜலபதியை மனசார நினைச்சு ஓம் நமோ வெங்கடேசாய நமஹ கை கூப்பிக்கோங்க, சொல்லுங்க. ஓம் நமோ வெங்கடேசாய நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். ஓம் நமோ வெங்கடேசாய நமஹ. அதாவது உங்க வீட்டுல கல்யாணம் ஆகாம இருக்காங்கல்ல, அவங்களையும் கூட்டி உட்காத்தி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் பூவை கொடுங்க. பூவை கொடுத்துட்டு இந்த சாத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தெய்வத்து முன்னாடி, ஸ்ரீனிவாசருக்கு முன்னாடி உட்காந்து, ஏழுமலையானுக்கு முன்னாடி உட்காந்து ஓம் நமோ வெங்கடேசாய நமகங்கிற மந்திரத்தை சொல்லி பூ போடுங்க. 108 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஏந்திரிச்சு சாதத்தை நெய்வேத்தியம் பண்ணணும், நிவேதனம் செய்ய வேண்டும். சாதம், சாம்பார், ரசம், தயிர் வடைன்னா தயிர் வடை, வெறும் வடைன்னா வெறும் வடை, பாயசம், அப்பளம் என்ன இருக்கோ அதை கொண்டு வந்து வச்சிருங்க கடவுள் முன்னாடி. வச்சுட்டு தண்ணி தெளிச்சு தண்ணி விளாவி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு கைகளை குமிச்சு குழந்தைக்கு எப்படி ஊற்றுறீங்களோ அது மாதிரி இருக்கிற போட்டோஸ்க்கு ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லி ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லிட்டு நைவேத்தியம் பண்ணணும். திருப்பி நீர் விழாவி கோவிந்தா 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 கோவிந்தான்னு 2 கைகளையும் கூப்பி மேல கூப்பி கோவிந்தா நாமத்தை சொல்லி 9 முறை கோவிந்தா நாமத்தை சொல்லி ஆரத்தி எடுங்க. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி மணி அடிச்சு ஆரத்தி எடுத்து நேர அந்த ஆரத்தி எல்லாருக்கும் ஒத்திக்க வச்சுட்டு அந்த கற்பூர ஆரத்திய கற்பூரத்தை கொண்டு வந்து நேர வாசல்ல போடுங்க. உங்க வீட்டு வாசல்ல போட்டுட்டு நேர போங்க. திரும்பவும் 3 முறை கோவிந்தா நாமத்தை சொல்லி அந்த சாதம்லாம் எடுத்துருங்க. இன்று உங்களுக்கு சாதம் இதுதான், இந்த நிவேதனம் பண்ணது இதுதான். இது யாருக்கு நான் சொல்றேன்? தழுவு போடுறவங்களுக்கு இல்ல. எங்க வீட்டுல வழக்கம் கிடையாது. தழுவு போடுறவங்களுக்கு தெரியும் தழுவு எப்படி மாவிளக்கு மாவெல்லாம் எல்லாம் எல்லாம் பண்றீங்க வருஷா வருஷம். ஆனா இந்த வருஷம் பூர நட்சத்திரம்னு சொல்லிட்டீங்க, கல்யாணத்துக்காக சொல்லிட்டீங்க, குழந்தை பாக்கியத்துக்காக சொல்லிட்டீங்க, நல்லது நடக்கும்னு சொல்லிட்டீங்க, நான் பண்ணணும்னு ஆசையா இருக்குன்னு யாரெல்லாம் தோணுதோ அவங்களெல்லாம் இது பண்ணலாம். இது பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல சுபிக்ஷம் இருக்கும். சரி, நான் தழுவு போடுறேன், அக்கம் பக்கத்துல கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் உள்ளவங்க எல்லாம் எங்க வீட்டுல கலந்துக்க சொன்னேன், அவங்க கலந்துக்கலாமா? தாராளமா கலந்துக்கலாம். சரி, அதனால எனக்கு என்ன நன்மை? லோகக்ஷேமம் மகாமியகம் சொல்றோம் இல்லையா? பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சமஸ்தா பனார்த்தாய சம்பவாமி யுகே யுகேன்னு சொல்றோம். அதாவது உலகங்கள் நன்னா இருந்தா நாம் நன்னா இருப்போம், அப்படிதானே கணக்கு. அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒரு குழந்தை பாக்கியம் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் ஆகி சந்தோஷப்பட்டா நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. சொல்லுவாங்கல்ல, உங்க வீட்டுல நடந்த இந்த பூர நட்சத்திரத்துல நடந்த தழுவுல நான் கலந்துட்டு சாப்பிட்டேங்க, எனக்கு ஒரு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க அம்மா அப்பா வந்து என் பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவோம், ஆன்ட்டி எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடு, நிச்சயதார்த்தம் போதும் ஆன்ட்டி, பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்ப இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குமா இல்லையா? அதே மாதிரி அந்த குழந்தை பாக்கியத்துக்கு அவங்க வருவாங்க, பா உங்க வீட்டுல இருந்து ஒரு வா கோவிந்தா நான் சொல்லி சாப்பிட்டேன், குழந்தை உண்டாயிடுச்சுங்க சொல்லுவாங்களா? அப்ப நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்தை யாராலையும் கொடுக்க முடியாது, தெய்வத்தால மட்டும்தான் கொடுக்க முடியும். தெய்வ நம்பிக்கை. இதே இந்த தழுவு நம்பிக்கை இருந்தாதான் செய்ய போறீங்க, நம்பிக்கை இல்லைன்னா செய்ய போறதில்லை. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, வருஷா வருஷம் செய்யறீங்க, வருஷா வருஷம் சுபிக்ஷம் அடைஞ்சுட்டே இருக்கீங்க, செய்யுங்க. அந்த கோவிந்தா நாமத்தை அடிக்கடி உங்க வீட்டுல சொல்லுங்க. இந்த புரட்டாசி மாசம் 30 நாளும் தழுவு போடுற அன்னைக்குத்தான் கோவிந்தா நாமம் சொல்லணும்ல. இந்த 30 நாளும் உங்க வீட்டுல நீங்க 108 முறை தினமும் காலையில கோவிந்தா நாமத்தை சொல்லி சொல்லி பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அருமையா இருக்கும். அந்த கோவிந்தனுடைய கடாட்சம் உங்களுக்கு என்றென்றும் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. செய்யறீங்களா? செய்யுங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். அந்த ஏழுமலையானுடைய ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுக்கு இருக்குங்கிறது தான் உண்மை. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துல சந்திக்கிறேன். bakthi oli நேயர்களுக்கடியின் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.